அதிமுகவின் அதிரடி கோஷம், விடிய ஆட்சிக்கு உங்கள் வீட்டு பில்லே சாட்சி. வீடு வீடாகச் சென்று மின்சார பில், பால் விலை உயர்வை பட்டியலிடும் அதிமுகவினர். அப்போ எவ்வளவு, இப்போ எவ்வளவு, ஆதாரத்தோடு அடித்துச் சொல்கிறார்கள் ரத்தத்தின் ரத்தங்கள்.
போது நம்ம மின்சார கட்டணம் உயர்த்தவே இல்லை, சொத்து வரி உயர்த்தவே இல்லை, விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு. இப்போ ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுல இன்னைக்கு விலைவாசி வந்து உயர்ந்துருச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு. என்ன இருக்குன்னு பார்த்தா இப்போ ஒரு பில்லு போடுறோம் நம்ம. கடந்த காலத்துல எடப்பாடியார் தலைமையிலான அம்மா ஆட்சியில நம்ம வீட்டுக்குள்ள பட்ஜெட் போடுறோம், அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு. இப்ப போட்டிருக்கிற பட்ஜெட்டை பார்த்தா நம்ம வீட்டு பட்ஜெட்டும் சரி நாட்டு பட்ஜெட்டும் சரி பற்றாக்குறையில ஒரு பனிஷ்மெண்ட் பில்லா தான் இருக்குது. அதனால விடிய ஆட்சியில வீடுதோறும் வழங்குற பனிஷ்மெண்ட் பில்லு தான் இந்த ஆட்சியினுடைய அவலத்திற்கு சாட்சியாக இருக்கிறதுன்னு தம்பிகள் சொல்றாங்க. அதை நீங்க சொன்னீங்கன்னா ஒவ்வொன்றா விலைவாசி என்னன்னு நீங்களே கேளுங்க.
இப்போ பால் நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோக்கா பயன்படுத்துவோம்?
நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 6 லிட்டர் வேணுங்க.
6 லிட்டர் பயன்படுத்துவோம்.
ஆமாம், அன்னைக்கு 10 ரூபா வச்சது.
மாசம் அரிசி எவ்வளோக்கா பயன்படுத்துவோம்?
மாதம் அரிசி 25 கிலோ வரும்.
20 கிலோ வரும். ஒரு மாசத்துல சமையல் எண்ணெய்
எண்ணெய் ஒரு 3 லிட்ரு வரும். ஒரு லிட்ரு 250 ரூபா சொல்கிறாங்க.
அவ்வளோ ஆயிருது.
600 700 ரூபா.
சர்க்கரை குறைஞ்சது எப்படியும் ஒரு 2 கிலோ ஆயிரும்.
ஆமாம், சக்கரை ஒரு கிலோவே 44 ரூபா.
ஆமா.
ஆமாம், நெசமாக
அதான்
கரண்ட் பில்லு
அதாங்க.
ரொம்ப
கரண்ட் பில்லுக்கா இப்போ எவ்வளோக்கா வருது?
கரண்ட் பில்லெல்லாம் முன்னோட உசந்துருச்சுன்னு வீட்டுக்கு 40 ரூபா ஓட்டது. இன்னைக்கு ஒரு ஓட்டு வீடு அதுக்கு 250 ரூபா கட்டுறேன்.
40 ரூபா இருந்தது, இப்போ 250 ரூபா ஆகி போச்சு.
ஆமாம், 40 ரூபா பில்லு வச்சிருக்கேன்.
ஆமா. நம்ம பொதுவா இப்ப நம்ம மாச செலவு எவ்வளவு பண்ணிருப்போம் இன்னைக்கு?
அன்னைக்கு விலை கம்மி. இன்னைக்கு மாட்டைக்கு ஒரு ஆள் இருந்தாலும் 3000 ரூபா சொச்சம் வேணும்.
அப்போ ஒரு 1000 ரூபா சொச்சம் தான் இருந்திருக்கும்.
ஆமாம்
நமக்கு இப்போ 3000 ரூபா ஆகி போச்சு.
ஆமாம்.
அக்கா, பசங்க நம்ம வீட்டுல பசங்க யாரும் இது லேப்டாப் எதுவும் வாங்கியிருக்காங்களா இப்ப இந்த ஆட்சியில?
இல்லை கண்ணு, பசங்கெல்லாம் தண்ணி அடித்து புறம் போயிட்டாங்க.
கிடையாது.
ஒரு பசங்க
அக்காக்கள் யாரும் கட்டி கொடுத்தீங்களா?
அக்கா
தாலி தங்கம் கிடைச்சிச்சா?
அன்னைக்கு கிடச்சிச்சு, இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்ல. நமக்கு 2 வீலர் யாரும் வாங்குறதுக்கு இருந்திருப்பாங்க அக்கா, அது கிடைச்சிருக்காது.
அம்மா வச்சிருக்கு. இல்லை கண்ணு,
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு கடந்த 4.5 ஆண்டுகள்ல மட்டும்
கேள
கணக்கே இல்லை.
கணக்கே இல்லை.
இல்லை, உண்மையிலேயே கண்ணு
அது கணக்கு போட்டு எடப்பாடியார் உங்க கையில கொடுக்க சொல்லிட்டாரு. அண்ணனுடைய தலைமையில உங்க கையில கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். இன்னைக்கு கடந்த 4.5 ஆண்டுகள்ல மட்டும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க நஷ்டமானது 2,72,360 ரூபா.
360.
இன்னைக்கு வெறுமனே 1000 ரூபா கொடுக்குறேன்னு உங்களுக்கு வந்திருக்காது, நிறைய பேருக்கு வந்திருக்காது. அது மொத்தமே 20 மாசத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க.
எனக்கு இல்லை.
ஆமா, அதுவும் உங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு என்ன, எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்து.
எனக்கு ஐயா கொடுத்த வயசு இப்போ நான் அந்த 250 ரூபா வச்சுட்டே நான் கஞ்சி குடிச்சுக்கிட்டு சந்தோஷம்.
சரி, பில்லு போட்டுடலாம். நம்ம கஷ்டமெல்லாம் நீங்கிடும், எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கும்.
உங்க வீட்டு பில் இப்போ எவ்வளவு ஏறி இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல அரசியல் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.